கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 91 11வது வசனம். உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். ஆமேன். தேவனுடைய பாதுகாப்பு இந்த நாளிலே நமக்கு உண்டாகும். நம்முடைய வழி வாழ்க்கை பிரயாணம், நம்முடைய வழி ஊழிய பிரயாணம், நம்முடைய வழி ஒவ்வொரு நாளும் நாம் சந்திக்கிற இந்த உலகத்தின் சூழல்கள், நம்முடைய வழி இந்த உலகத்திலே நாம் மேற்கொள்ளுகிற ஒவ்வொரு காரியங்களையும் குறிப்பிடுகிறது. வாழ்க்கை என்ற வழியிலே, ஊழியம் என்ற வழியிலே, தொழில் என்ற வழியிலே, கல்வி என்ற வழியிலே அநேக வீழ்ச்சிகளை சாத்தான் நமக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிறதை நாம் பார்க்க முடியும். நாம் நல்லா இருக்கிறதை சாத்தான் விரும்பவில்லை. நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறதை சாத்தான் விரும்பவில்லை. நாம் தேவனுடைய ராஜ்யத்திலே சென்றடைவதை சாத்தான் விரும்பவில்லை. அவ்வண்ணமாய் விரும்பாத சாத்தான் நமக்காக அநேக கண்ணிகளை வழியிலே ஏற்படுத்துவது உண்டு. அந்த வழியிலே நம்மை பாதுகாக்க நாம் அநேக முயற்சிகளை மேற்கொண்டாலும் நம்மை நன்றாய் பாதுகாத்து தற்காத்து கொண்டு போக நம்முடைய தேவன் இருக்கிறார். அவர் நம்மை மறைவிலே வைத்து பாதுகாப்பார். ஒருவேளை சாத்தான் வழியை மூடி போட்டாலும் செங்கடலை பிளந்து தேவன் அதன் நடுவாக நம்மை நடத்தி கொண்டு போவார். யோர்தான் நதியின் நடுவாக நம்மை நடத்தி கொண்டு போவார். வழிகள் அடைக்கப்பட்டாலும் திறந்திருந்தாலும், என்ன நிந்தைகள் வந்தாலும், அவமானங்கள் வந்தாலும், எப்பேற்பட்ட போராட்டங்கள் வந்தாலும், கால் சறுக்கல்கள் வந்தாலும் தேவனுடைய கரம் நம்ம கூட இருக்கிறது. வசனம் சொல்கிறது, உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார். ஆமேன். தேவன் நமக்காக தூதர்களை கட்டளையிட்டு பாதுகாக்கிறவர். இந்த வழியிலே அழிந்து போவோமோ? வனாந்திரம், உணவில்லை, உறைவிடமில்லை, வெயில் இருக்கும், தாகத்துக்கு குடிநீர் இல்லை, தங்க நல்ல குடியிருப்பில்லை, அழிந்து போவோமோ என்று மனது ஒருவேளை எண்ணி முறுமுறுத்திருக்கும். ஆனால் தேவன் அங்கே அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை, ஒரு உணவை எதிர்பார்க்காத இடத்திலே, எதிர்பார்க்காத விதத்திலே, இதுவரை அவர்கள் பார்த்திராத விதத்திலே ஒரு நன்மையை அவர்களுக்கு கொடுத்தார். நிச்சயம் தேவனும் உங்களுடைய வாழ்க்கை என்ற பயணத்திலே, உங்களுடைய தொழில் பயணத்திலே, உங்களுடைய கல்வி பயணத்திலே, உங்களுடைய உலகத்தின் எல்லா வழிகளிலும் அவர் உங்களுக்கு எதிர்பார்க்காத நன்மையை, எதிர்பார்க்காத ஒரு பாதுகாப்பை, எதிர்பார்க்காத ஒரு ஆச்சரியமான வழியை தேவன் உங்களுக்கு ஒருக்கி ஆயத்தப்படுத்துவார். கலங்காதிருங்கள், நிச்சயம் அவருடைய பாதுகாப்பு உங்களுக்கு உண்டாகும். ஒரு இடத்திலும் வீழ்ந்து போவதில்லை, ஒரு இடத்திலும் நின்று போவதில்லை. அவர் உங்க கூட இருக்கிறார். தூதர்களை அவர் ஏற்படுத்துவார், பாதுகாப்பார். கால் கல்லிலே தட்டாதபடி அவர் வழி நடத்தி கொண்டு போக நல்ல தகப்பனாய் காணப்படுகிறார். அவர் நம்மேல கரிசனை உள்ள தேவன், நம்மை கண்ணோக்கி கொண்டிருக்கிற தேவன், நம்மை விசாரிக்கிற தேவன், நமக்காகவே நம்மை கண்ணோக்கி நம்மைக்காக பரிந்து பேசி நமக்காக எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை ஒருபோதும் விழுந்து போக விடமாட்டார். ஒருபோதும் நமக்கு ஆபத்தை நேரிட அவர் விடமாட்டார். அவர் எல்லா நேரத்திலும் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அவருடைய தூதர்களை அனுப்பி நம்மை அவர் பாதுகாப்பார். கலங்காதிருங்கள். உங்கள் வாழ்க்கை என்ற பயணத்திலே நீங்கள் சென்று கொண்டிருக்கிற வழிகளெல்லாம் அவர் உங்களை காப்பார். நீங்கள் போய் கொண்டிருக்கிற பிரயாணங்களில் எல்லாம் அவர் பார்ப்பார். இந்த நாளிலே நீங்கள் ஒருவேளை பிரயாணப்படுகிறீர்களா? உங்கள் பிரயாணத்திலே அவர் முன்பும் பின்புமாய் இருந்து தேவன் உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். போக்கிலும் வரத்திலும் உங்களை பாதுகாப்பார். எல்லா நன்மைகளையும் தேவன் உங்களுக்கு தந்து ஆசீர்வாதமாய் நடத்துவார். கலங்காதிருங்கள். தேவனுடைய தூதர்கள் உங்க கூட இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உங்களை ஒருபோதும் மறந்து போவதில்லை. அவர் செட்டையின் மறைவிலே உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். சந்தோஷமாய் தைரியத்தோடு காணப்படுங்கள். நிச்சயம் தேவன் பெரிய காரியங்களை செய்வார்.